Education is the chief defence of the nation என்று சொல்வார்கள். கல்வி என்பது மிக முக்கியமான அரண் என்று சொல்லப்படும் பிரதானமான அரண் கல்விதான். கல்வியைப் போல ஒரு சிறந்த ஆயுதம் இல்லை என்று நெல்சன் மண்டேலா சொல்லியிருக்கிறார். இன்று உலகம் முழுவதும் கல்வியை எப்படி கொண்டு சேர்ப்பது, கல்வியை எப்படி பிள்ளைகளுக்கு கொடுப்பது என்கின்ற அளவில் யோசிக்கிற போது கல்வி முறைமை மாற்றம் பற்றிய அதிகமான பேச்சுக்கள் எழுகிறது. குறிப்பாக இலங்கையினுடைய தற்போதைய பேசுபொருளும் கூட புதிய கல்வி முறை, கல்வி சீர்திருத்தம் தொடர்பான விடயமாகத்தான் இருக்கிறது. இன்று இந்த உலகத்திலே மிகச்சிறந்த கல்வி முறைமை எங்கு இருக்கிறது என்று நாம் தேடி பார்க்கிற போது Finnish education system, ஃபின்லாந்தினுடைய கல்வி முறைமை பற்றித்தான் உலகம் பேசிக்கொண்டிருக்கிறது. இலங்கையில் கல்வி சீர்திருத்தம் வருகிறது என்று சொன்னால் இப்பொழுது கொண்டு வர எத்தனிக்கின்ற இந்த கல்வி முறைமை மாற்றம் என்பதும் இந்த ஃபின்லாண்டினுடைய கல்வி முறைமை என்கின்ற அந்த விடயத்திலிருந்து நழுவி தழுவி எடுக்கப்பட்டதாகத்தான் பார்க்கப்படுகிறது. அப்படி உலகம் முழுவதும் போற்றக்கூடிய அளவிலே இந்த ஃபின்லாண்டினுடைய கல்வி முறை என்பதிலே என்ன விசேடம் இருக்கிறது என்பதைத்தான் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக முதலிலே இந்த ஃபின்லாண்டை நாம் எடுத்துக்கொண்டால் ஃபின்லாண்டினுடைய தேசிய வருமானத்திலே கணிசமான வருமானம் கல்வி சுற்றுலாக்கள் மூலம் அந்த நாட்டிற்கு கிடைக்கிறது. 56 நாடுகளிலிருந்து கிட்டத்தட்ட 15,000 பிரதிநிதிகள் இந்த கல்வி விடயத்திற்காக அங்கே எப்படி கல்வித்துறை மேம்படுகிறது, அந்த முறைமை எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்பதற்காக நாளாந்தம் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கருத்து சொல்லப்படுகிறது. அங்கே படிக்கின்ற பிள்ளைகள் உலகம் முழுவதும் நடக்கின்ற மிகச்சிறந்த போட்டி பரீட்சைகளிலே அதிகமான புள்ளிகளை பெறுவதாக சொல்லப்படுகிறது. ஐநா ஒரு ஆய்வை செய்கிற போது அதிகம் மகிழ்ச்சியோடு வாழ்கிற மாணவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று தேடி பார்த்தபோது அதிலே முதன்மையான இடம் ஃபின்லாண்டிற்கு கிடைத்திருக்கிறது. எனவே இந்த ஃபின்லாண்டிலே மகிழ்ச்சியான மாணவர்கள் இருக்கிறார்கள். ஃபின்லாந்து மாணவர்கள் உயர்ந்த பரீட்சைகள், அவர்கள் பெரியவர்கள் ஆனதன் பிற்பாடு உயர்ந்த பரீட்சைகளிலே அதிகூடிய புள்ளிகளை பெறுகிறார்கள். உலகத்தில் மிகச்சிறந்த கல்விமான்களாக இருக்கிறார்கள் என்றால் என்ன காரணம், எத்தகைய கல்வி அங்கே வழங்கப்பட்டிருக்கிறது என்று தேடி பார்க்கிற போது அங்கே உள்ள விடயங்களை சொல்கிற போது உங்களுக்கு கேட்பதற்கு ஆச்சரியமாக இருக்கும். நாங்கள் நினைப்போம் எங்களுடைய பிரதேசங்களில் இருப்பது போல நாங்கள் 2-3 வயதிலே நர்சரிக்கு, மொண்டசோரிக்கு பிள்ளைகளை அனுப்புகிறோம் என்றால் ஒருவேளை ஃபின்லாண்டில் ஒரு வயதில் அனுப்புகிறார்களோ என்றெல்லாம் நாம் யோசிப்போம். ஆச்சரியம் என்னவென்றால் ஃபின்லாந்து கல்வி முறையிலே பிறக்கின்ற ஒரு குழந்தை பாடசாலையை காண்கின்ற வயது வெறும் 7 வயது. இந்த 7 வயதிற்கு முன் இந்த ப்ரீகேஜி, எல்கேஜி, மொண்டசோரி என்கின்ற எந்த கல்வியுமே ஃபின்லாண்டில் கிடையாது. 7 வயது வரையிலும் எந்த கல்வியுமே இல்லையா? ஆச்சரியமாக நமக்கு இருக்கும். ஃபின்லாந்து மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஒரு பிள்ளை பிறக்கிற போது அந்த பிள்ளை அந்த சூழலில் இருக்கின்ற அசைவுகள், சப்தங்கள், தன்னுடைய பெற்றோரினுடைய பழக்க வழக்கங்கள், பேச்சுக்கள் இவற்றிலிருந்து படிக்க வேண்டிய பல விடயங்கள் இருக்கின்றன. எனவே மகிழ்ச்சியான ஒரு மனோநிலையில் பெற்றோர்களுடன் இருப்பதுதான் மிக முக்கியம் என்பதாக ஃபின்லாந்து கல்வி முறைமை சொல்கிறது.
பாடசாலைக்கு அவர்கள் சென்றுவிட்டால் அந்த பாடசாலைக்கு சென்று 3 வருடங்கள் பார்க்கிற போது ஒரு வருடத்தின் பாதி நாட்கள் அவர்கள் பாடசாலைக்கு செல்ல மாட்டார்கள், விடுமுறையில் தான் இருப்பார்கள். எனவே 7 வயதில் தான் கல்வி கற்கச் செல்கிறார்கள். அதிலே குறிப்பாக 7லிருந்து 10 வயது வரையுமான காலகட்டத்தில் ஏனைய மாணவர்களைப் போலல்ல, அந்த 3ஆம் தரம் வரையிலான மாணவர்கள் பாதி நாட்கள் பாடசாலைக்கு போனால் போதுமானது. வகுப்பறையிலே படிக்க விருப்பமில்லை, சோர்வாக இருக்கிறது, ஓய்வெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒரு பிள்ளைக்கு வந்தால் ஓய்வெடுப்பதற்கான ஒரு அறையும் அங்கே பாடசாலைகளில் இருக்கின்றன. ஒரு பாடசாலையில் அதி உச்சமாக 600 மாணவர்கள் மாத்திரம்தான் இருக்க முடியும். 600 மாணவர்களுக்கு மேலுள்ள எந்த பாடசாலையுமே ஃபின்லாண்டிலே பார்க்க முடியாது. ஆச்சரியமாக இருக்கின்றது. பரீட்சை மைய கல்வி என்பதே அங்கே கிடையாது. உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அதி உயர் பரீட்சைகள் பெரியவர்களானதன் பிற்பாடு உலகளாவிய ரீதியில் நடக்கிற அதி உயர் பரீட்சைகளிலே அதிக புள்ளிகளை பெறுகிறார்கள் என்று சொல்கிறீர்கள். ஆனால் பாடசாலையில் பரீட்சை மைய கல்வி இல்லை என்றால் இது என்ன அர்த்தம் என்று நமக்கு தோணும். அதுதான் ஆச்சரியமான ஒரு விடயம். பாடசாலையிலே அவர்களுக்கு பரீட்சை மைய கல்வி இல்லை, மொடியூல் முறைமை தான் அங்கே இருக்கின்றது. பாட விதானங்கள் இருப்பது போலவே கலை, கலாசாரம், விளையாட்டு என்பவற்றிற்கும் தொழில்நுட்ப விடயங்களுக்குமான முக்கியத்துவம் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. எந்த துறையில் அவர்கள் அதிக நாட்டமுடையவர்களாக இருக்கிறார்களோ அந்த துறையில் எதிர்காலத்தை அமைத்துக் கொள்வதற்காக மிகச்சிறந்த வழிகாட்டல் அங்கே வழங்கப்படுகிறது. எனவே ஓய்வறையில் இருப்பது, விளையாடுவது, கலையில் ஈடுபடுவது, எல்லாவற்றிலும் ஈடுபடுகின்ற ஒரு வாய்ப்பு அங்கே இருப்பதனால் மகிழ்ச்சிகரமாக அந்த மாணவர்கள் இருக்கிறார்கள். பரீட்சைக்கு தயாராக வேண்டும், எந்த 15 பாடங்களிலே எந்த பாடத்தை படிப்பது, எதிலே பரீட்சையினுடைய கேள்விகள் வரும் என்ற குழப்பங்கள், ஸ்ட்ரெஸ் எதுவுமே கிடையாது. குறிப்பாக இந்த தனியார் வகுப்புகள் ஃபின்லாண்டில் கிடையவே கிடையாது. எனவே ஆச்சரியமாக இருக்கிறது. எமது நாட்டிலே நாம் எது எதையெல்லாம் மிக முக்கியமான கல்வியின் தூண்கள் என்று பார்க்கிறோமோ, கட்டாயம் ஒருவர் பிரத்யேக வகுப்பு போகணும், கட்டாயம் ஒரு நர்சரிக்கு போகணும், கட்டாயம் எந்த நேரமும் படிக்கிற ஒரு நிலைமை இருக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் இங்கே பழக்கப்பட்டிருக்கிறோமோ, அங்கு அவ்வாறான விடயம் இல்லை. இந்த பாடத் தெரிவுகள் விடயத்திலும் எது எந்த துறையை நோக்கி அவரை நகர்த்துவதற்கு தேவையான பாடங்களோ அந்த பாடங்களே அதிகமாக போதிக்கப்படுகிற நிலைமையை ஃபின்லாண்ட் எஜுகேஷனிலே பார்க்கிறோம். அங்கே உள்ள மாணவர்கள் இப்பொழுது நாங்கள் பாடசாலைகளில் கேட்பார்கள், நீங்கள் பெரியவரானதும் எதுவாக ஆக விரும்புகிறீர்கள் என்று கேட்டபோது பல பேர் சொல்வார், நான் பெரியவனானதும் டாக்டர் ஆவேன், என்ஜினியர் ஆவேன், இப்படி ஒவ்வொருவரும் சொல்வார்கள். ஆனால் ஃபின்லாண்டிலே நீங்கள் எந்த மாணவரை கேட்டாலும் நான் பெரியவனானதும் ஆசிரியர் ஆவேன் என்று சொல்வார்கள். ஆசிரியர்களுக்கு அங்கே அவ்வளவு மரியாதை இருக்கிறது. இதில் வேடிக்கை என்னவென்றால், பிரைமரி எஜுகேஷன் டீச்சருக்கு கூட ஒரு மாஸ்டர் டிகிரி அங்கே இருக்க வேண்டும்.
என்றால் நீங்கள் யோசித்து பாருங்கள். ஒரு ஆசிரியராக வேண்டுமாக இருந்தால் வெறுமனே பாடம் பரீட்சை பாஸ் பண்ணுறங்கிற விஷயங்கள் எல்லாம் கிடையாது. அவர் ஸ்கவுட்டில் இருந்திருக்க வேண்டும், கெடேட்டில் இருந்திருக்க வேண்டும், இராணுவத்தில் பயிற்சி பெற்றிருக்க வேண்டும், முதலுதவிகள் சார்ந்த விடயங்களிலே அவர் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இப்படி பல்வகை தன்மை சார்ந்த அறிவும் நுட்பமும், ஒரு பிள்ளையை எப்படி கையாள்வது என்கின்ற ஒரு உளவியல் வாசிப்புள்ளவராக அவர் இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் ஒரு ஆசிரியர் எனப்படுபவர் பல திசைகளிலும் சிந்திக்கத்தக்கதாக ஆற்றல் மிக்கவராகத்தான் அங்கே உருவாக்கப்படுகிறார். எனவே அவ்வகையான ஆசிரியர்களிடம் கற்கின்ற மாணவர்கள் எப்படி இன்டெலிஜென்ட்டாக இருப்பார்கள் என்பதுதான் ஃபின்லாண்டினுடைய மிக முக்கியமான ஒரு ப்ளஸ்ஸாக பார்க்கப்படுகிறது. அதைத்தான் ஐநா சபை ஆய்வு செய்து சொல்லியிருக்கிறது. மகிழ்ச்சியாக இருக்கிற குழந்தைகள் பரீட்சை என்பது ஒரு பெரிய ஒரு விடயமே இல்லை. அதற்கு ஃபின்லாந்து ஒரு உதாரணம். அவர்கள் சிறு வயதிலிருந்து மகிழ்ச்சியாக இருக்கிற காரணத்தினால் பரீட்சைக்கு தோற்றுகிறதும் அதில் சித்தி அடைவதும் அவர்களுக்கு ஒரு பொருட்டல்ல. பரீட்சைக்காகவே தயாராகிற பிள்ளைகள் அழுத்தங்களோடு வாழ்ந்து கொண்டிருப்பதனால் அந்த பரீட்சையிலும் கோட்டை விடுபவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த ஃபின்லாண்ட் எஜுகேஷன் பற்றியதான ஐநா சபையினுடைய ஆய்வு அறிக்கையாக இருக்கிறது. எனவே இந்த ஃபின்லாண்ட் எஜுகேஷனல் சிஸ்டம் மிகுந்த ஒரு திறந்ததாக, எல்லோருக்கும் இலகுவானதாக, அதே சமயத்தில் மகிழ்ச்சியை அதிகம் கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். எனவே ஃபின்லாண்ட் எஜுகேஷன் முறைமையில் இருக்கின்ற இந்த தாராளமான ஒரு பார்வையும் சிந்தனையும் கல்வி முறையிலே எமக்கும் வருகிற போது அங்கே அதிகமான ஒரு வினைத்திறனான பெறுபேற்றை காண முடியும் என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக நாங்கள் அதிகம் டியூஷன் போவதற்கான அழுத்தங்களை கொடுக்கிறோம், பரீட்சைக்கு தயாராவதற்கான அழுத்தங்களை கொடுக்கிறோம். பிள்ளைகள் சில பரீட்சைகளில் அதிக புள்ளிகள் பெறவில்லையாக இருந்தால் அதை சனியன் என்றே பார்க்கின்ற ஒரு பார்வை இருக்கிறது. குறிப்பாக தோமஸ் அல்வா எடிசனை இந்த மண்டையனுக்கு நான் படிப்பிக்க மாட்டேன் என்று சொல்லி அந்த ஆசிரியர் சொன்னார். ஆனால் அந்த தாய் அந்த தோமஸ் அல்வா எடிசனை படிப்பித்து அவரை உருவாக்கி காண்பித்தார். அதே போன்று ஐன்ஸ்டைனை வந்து அழுகிய மூளை கொண்ட இவனிடம் எப்படி நான் கற்றுக் கொடுப்பது என்று ஒரு ஆசிரியர் சொன்னார். உலகத்தின் மிகப்பெரிய ஒரு மேதையாக ஐன்ஸ்டைன் அவர்கள் வளர்ந்தார்கள். எனவே சிறிய பராயத்திலே இருக்கின்ற அந்த தன்மைகளை கொண்டு இதுதான் இவனுடைய எதிர்காலமாக மாறும் என்று கட்டியம் கூறுகிற கல்வி முறைமை என்பது நல்ல பிள்ளைகளை உருவாக்காது. மாறாக அவர்களாகவே மாறி அவர்களுடைய சிந்தனைக்கேற்ற விதத்தில் அவர்களை பதப்படுத்தி எடுக்கிற அறிவும் நுட்பமும் உள்ள ஆசிரியர்களை உருவாக்குவது மிக தேவையான ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே பச்சிளம் குழந்தைகளை நாம் ஒப்படைக்கிற போது அவர்களை பதப்படுத்த முன்வருகிற ஆசிரியர்கள் மிக அறிவுஜீவிகளாக இருக்க வேண்டும். மிகுந்த உணர்வுபூர்வம், இமோஷனல் இன்டெலிஜென்ட் என்று சொல்வார்கள். ஐக்யூவிற்கு பகரமாக இப்பொழுது இமோஷனல் இன்டெலிஜென்ட் என்ற ஒரு விடயம் சொல்லப்படும். அதாவது நமக்கு முன்னே இருப்பவர் என்ன உணர்வு நிலையோடு இருக்கிறாரோ அவரை கையாள தகுந்தவராக நாம் இருக்கிறோமா என்பதுதான் இந்த EIQ என்று சொல்லப்படுகிற ஒரு விடயம். இந்த EIQவை அதிகம் கொடுக்கக்கூடிய ஒரு தேசமாக ஃபின்லாண்டும் அந்த கல்வி முறைமையும் இருக்கிறது. எனவே புதிய கல்வி முறைமை மாற்றம் பற்றி புரிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால், அல்லது இந்த இலங்கையில் புதிதாக அறிமுகப்படுத்தப்படுகிற கல்வி முறைமை பற்றியும் நாம் கொஞ்சம் சிந்திப்பதாக இருந்தால், ஃபின்லாண்ட் எஜுகேஷனல் சிஸ்டம் பற்றி நீங்கள் தேடி பாருங்கள்.